ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஊரில் உள்ள தேத்தாவடி அய்யனார் கோயிலில் பால்குடம் காவடி சாமியெல்லாம் வந்து ஆடுவாங்க. பால்குடம் காவடி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் ஒரு சைடு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோயிலேருந்து எடுத்துக்கிட்டு தேத்தாவடி அய்யனார் கோயிலுக்கு வந்து நடந்தே போவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக விலாகாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இது வந்து தேத்தாவடி அய்யனார் கோயிலில் நடக்கிற இந்த சாமி இதெல்லாம் பார்க்குறதுக்கு பல ஊர்லேருந்து வருவாங்க. ரொம்ப கூட்டம் நிறையா இருக்கும். நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இங்கே மாரியம்மன் கோயிலில் ஃபஸ்ட்டு வந்து சாமியெல்லாம் இந்த பால் குடம் எடுக்கிறதுக்கு இந்த குடமெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு கோயிலை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்துட்டு இதை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தேதாவடி அய்யனார் கோயிலுக்கு வந்து போவாங்க. தேத்தாவடி அய்யனார் கோயிலில் உள்ள தலைமை பூசாரி வந்து என்னோட லாஸ்ட்டு நாத்தனார், சின்ன நாத்தனாரோட ஹஸ்பண்ட் தான் அவங்க. அவங்க தான் வந்து சாமியெல்லாம் ஆடுவாங்க. சாமியெல்லாம் பாடி குறியெல்லாம் பார்ப்பாங்க.
இப்போ மாரியம்மன் கோயிலேருந்து காவடி பால் குடம்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து ஐயனார் கோயிலுக்கு வந்தாச்சு. தேத்தாவடி கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து வந்துட்டோம். வந்து குட்டீஸ் கூட இங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
சாமியெல்லாம் வந்து பால்குடம் காவடி எல்லாம் இங்கே வந்தாச்சு தேத்தாவடி அய்யனார் கோயிலுக்கு. வந்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரெண்டு குட்டீஸும் வந்து போய் எனக்கு விளையாட்டு ஜாமான் வேணும் வேணும்னு ரொம்ப அடப்பிடிச்சாங்க. சரி போயிட்டு ஏதாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடைக்கு அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன். எது வாங்கி கொடுத்தாலும் அது வந்து ஒரு நாள் கூட வந்து நீடிக்காது. ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் கூட நீடிக்கிறது பெரிய அதிசயம்தான். இருந்தாலும் வந்து கேட்க மாட்டாங்க. எவ்வளவோ அடம் பிடிச்ச வேணான்னு சொன்னாலும் கேட்காம அடம் பிடிச்சி அது வாங்கியே ஆகணும். அப்புறம் வேறு வழி இல்லாமல் சரி போயிட்டு ஏதாவது வந்து வாங்கி கொடுப்போம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் குட்டி தம்பிக்கு வந்து ஒரு லாரி மாதிரி உள்ளது வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பெரிய தம்பி கொஞ்சம் போட் மாதிரி இருந்தது. ரெண்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக சின்ன நாத்தனார் வீட்டில் விரதம் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெல்லாம் போட்டு அங்கே போயிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து குட்டி தம்பி ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டேன். எங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் உட்காந்துட்டு என்னை சாப்பிடவே விடலை. அழுதுகிட்டே வந்து நெய் நெய்ன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. வேறு வேறு பொருள் வாங்கிட்டு அப்புறம் அதுக்கு வந்து சண்டை. இவன் வேறு கேட்டான், அவன் வேறு கேட்டான். சரின்னு வாங்கி கொடுத்தா இங்கே வந்து நின்றுக்கிட்டு சண்டை போடுறாங்க. அப்புறம் முரளியை சமாளித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே கோயிலில் வந்து புளியோதரை கொடுத்துருந்தாங்க பிரசாதம். அதை வந்து நைட்டு டின்னருக்கு வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே ஒரு 8 மணி போல் தம்பிங்க ரெண்டு பேருக்காகவும் 2 கிடா வந்து வாங்கி கொடுத்துருந்தோம் கோயிலுக்கு. மறுநாள் பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து பால்குடம் காவடி, மறுநாள் பார்த்திங்கன்னா கிடா வெட்டு நடக்கும். அது வந்து ரொம்ப பிரபலமாக நடக்கும். கிட்டத்தட்ட எத்தனை 18 பட்டி கிராமமாக என்னமோ தெரியல, நிறைய கிராமங்களுக்கு சொல்லி எல்லாருமே வந்திருப்பாங்க. அது 2 கிடா வாங்கியிருந்தோம் ரெண்டு பேருக்கும். அதை வண்டி கொண்டு கொடுத்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயாச்சு. ரெண்டு தம்பியும் வந்து கயிறை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம், வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு விடவே இல்லைன்ட்டாங்க. மனசே வரல அவங்க ரெண்டு பேருக்கும் விட்டுட்டு வர்றதுக்கு. அப்புறம் கோயிலுக்காக வேண்டியிருக்கிறத பாவம்னு கூட சொல்லக்கூடாது. சரி அதனால் வந்து கயிறை அப்புறம் மல்லு கட்டி கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு.
அடுத்தது இவரு.
ஏ கௌசி, கௌசி.
மறுநாள் பார்த்தீங்கன்னா கிடா வெட்டு நைட்டே வந்து வெட்டிட்டு மறுநாள் வந்து 11 மணிலேருந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 12 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டு அதுலேருந்து வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட 100 கிடாவுக்கு மேலே வந்து வெட்டியிருப்பாங்க. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்கும். நம்மளெல்லாம் போய் நின்று வாங்கவே முடியாது. வெயில் வேறு, அவ்வளோ கூட்டம். இங்கே நிறைய ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. எங்கே தான் இவ்வளோ மக்கள் இருந்தாங்கன்னே தெரியல, அவ்வளோ கூட்டம். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக நின்றுக்கிட்டே இருந்தோம், கிடைக்கல ஃபஸ்ட்டு. சரி ஓகேன்னு அக்கா பையன் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான். அதை வந்து சாப்பிட்டுட்டு மெதுவாக போய் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தம்பியுமே வந்து ஒரு 4 மணி போல் போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து. சரி ஓகேன்னு ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு வாங்கி சின்னவனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். அப்புறம் பெரியவனுக்கு வந்து ஊட்டி விட்டேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பால்குடம், காவடி, மறுநாள் கிடா வெட்டு பூசை எல்லாம் வந்து இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு ஃபுல் டே விலாகை வந்து போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.
Bye.